குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
N I A எனப்படும் தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தமிழகத்தில் மீண்டும் சோதனையில் இறங்கியுள்ளனர். பாமக முன்னாள் நகர செயலாளர் ராமலிங்கம் கொலை தொடர்பாக இந்த சோதனை நடைபெறுகிறது. கும்பகோணம், மயிலாடுதுறை, திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், திருபுவனம், திருமங்கலக்குடி, மேலக்காவேரி, கருப்பூர் உள்ளிட்ட இருபத்தைந்து இடங்களில் N I A raid நடக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் வடகரையில் P F I என்ற பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா இயக்கத்தின் மாவட்ட செயலாளர் நவாஸ்கான், தேரெழுந்தூர் பெருமாள் கோயில் சன்னதி தெருவில் உள்ள P F I மாவட்ட தலைவர் முகமது ஃபைசல் ஆகியோர் வீடுகளில் N I A அதிகாரிகள் சோதனையிட்டனர். இந்த இடங்களில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தஞ்சாவூர் திருபுவனத்தை சேர்ந்த பாமக முன்னாள் நகர செயலாளர் ராமலிங்கம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரியில் வெட்டி கொலை செய்யப்பட்டார். மதமாற்றம் தொடர்பான மோதலில் அவர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக குறிச்சிமலையைச் சேர்ந்த முகமது ரியாஸ், நிஜாம் அலி, ஷர்புதீன், முகமது ரிஸ்வான், அசாருதீன் ஆகிய ஐந்து பேர் அப்போது கைது செய்யப்பட்டனர். அதன்பின் இந்த வழக்கு N I ஏவுக்கு மாற்றப்பட்டது. கைதானவர்கள் எண்ணிக்கை பன்னிரண்டானது. மேலும் ஆறு பேர் தேடப்படுவதாக கூறப்படுகிறது.